சர்ப்பத்தினால ஏற்படக்கூடிய சாப நிவர்த்திக்கும் நாகத்தால் ஏற்படக்கூடிய சாப தோஷம் இரண்டுக்கும் முதன்மை ஸ்தலமாக விளங்கக்கூடியது கும்பகோணம் நாகேஸ்வரர். ரெண்டு திருநாகேஸ்வரம், மூணு திருப்பாம்புரம், நாலு நாகப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய நாலு கோவிலில் முதல் ஸ்தலமாக குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லுகிறாங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலரை மணி ராகு காலத்திலும், வெள்ளிக்கிழமை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில். அதனால தான் ராகு காலத்தில் அந்த நாகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிறது திருக்கோவிலுடைய இது. சுவாமி அம்பாள் நேராக கைலாயத்திலேருந்து வந்து நேரடியாக ரதத்தில் இறங்கினதாக இந்த கோவிலில் புராணங்கள் சொல்லப்படுகிறது. உமை ஒரு பாகனாக இங்கே வந்து இறங்கியிருக்கார். அந்த ரெண்டு சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் அதில் இருக்கக்கூடியது. உச்சிஷ்ட சக்தி கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் பிரசித்தி பெற்று இருக்கிறார். அந்த அரக்கியினால தான் இந்த பிரச்சனையே உருவாகுது அப்படின்னு அந்த அரக்கியை மடியில் உட்கார வச்சு அந்த பிறப்புறுப்பில் தன்னது தும்பிக்கையை வைத்து அந்த அழிவை நிப்பாட்டினதுனால தான் அவருக்கு உச்சிஷ்ட சக்தி கணபதி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு பிரகன்நாயகி சமேத நாகேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இத்தல இது திருத்தலம் கும்பகோணத்துக்கு மத்தியில் மகாமக கோலம் நீர் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் நாகதோஷ பரிகார முதன்மை ஸ்தலமாக விளங்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் நாகதோஷ பரிகாரம் என்று சொல்லக்கூடிய இந்த தலத்திற்கு சுவாமியினுடைய பேர் வில்வ வனேஸ்வரர் என்ற திருநாமம் இவர் பெயர். இந்த வில்வ வனேஸ்வரரை பாதாளத்துக்கு கீழே ஆதிசேஷன் நாகங்கள்லாம் இருந்து இந்த பூமியை தாங்கி தாங்கி தனக்கு சக்தியை இழந்ததாகவும், தனக்கு சக்தி வேணும், இந்த பூமியினுடைய பாரத்தை தாங்குவதற்கு சக்தி வேண்டும் என்றும், அதனால் சுவாமியை பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணும்போது அந்த சுவாமி அசரீரி மாதிரி வந்து குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த வில்வ வனேஸ்வரர் என்ற என் திருநாமத்தை நீ வழிபாடு செய்தால் உன்னுடைய சாபம் நிவர்த்தியாகி உனக்கு சக்தி பெறும் என்று சொன்னதாகவும், ஆதிசேஷன் இந்த சுவாமியை வந்து மகா சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரியிலே அந்த நாலு காலத்திலே முதல் கால தரிசனம் பண்ணி தன் நாகதீர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த தீர்த்தத்திலே நீராடி இந்த சுவாமியை வழிபாடு பண்ணி வில்வத்தால் அர்ச்சனை செய்து இந்த சுவாமியை வழிபாடு செய்து தன் சாபத்தை நிவர்த்தி செய்தது வலிமையும் பெற்றதனால் சுவாமிக்கு வில்வ வனேஸ்வரரை பூஜை பண்ணதுனால ஆதிசேஷன் பூஜை பண்ணி தன் பெயர் வரணுங்கிறதுக்காக நாக ஈஸ்வரன் அப்படின்னு பேர். சர்ப்பத்தினால ஏற்படக்கூடிய சாப நிவர்த்திக்கும் நாகத்தால் ஏற்படக்கூடிய சாப தோஷம் இரண்டுக்கும் முதன்மை ஸ்தலமாக விளங்கக்கூடியது இந்த குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் நாகேஸ்வரர், பெரிய நாயகி உடனவர் நாகேஸ்வரர். அடுத்ததாக இருவர் வழிபாடு செய்த ஸ்தலத்திலே சூரியன் வழிபாடு செய்த ஸ்தலம் இத்தலம். சூரியன் பிரிங்கி ரிஷி என்று சொல்லக்கூடிய ரிஷியின் சாபத்துக்கு ஆளாகி தன்னுடைய ஒளியை இழந்து தன் ஒளி இல்லாமல் இயற்கை இருக்காது அப்படின்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணார். அப்படி பிரார்த்தனை பண்ணும்போது சுவாமி வந்து அசரீரி மாதிரி வந்து குடந்தை கீழ்கோட்டம் வில்வ வனேஸ்வரரை பூஜை பண்ணணும்னு சொன்னதாகவும், இங்கே வந்து சுவாமியை வந்து நவகிரக சூரியன் வழிபாடு பண்ணி தன் சாபத்தை நிவர்த்தி பண்ணதாகவும், சூரியனுக்கு மீண்டும் ஒளியை கொடுத்ததுனால ஒவ்வொரு வருடமும் சிவபெருமானை சூரியன் வந்து வழிபாடு வழிபாடு பண்ணும் நிகழ்வானது இன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. அது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தமிழ் தேதிக்கு மூன்று நாள் காலையில் சூரிய உதய நாழிகை என்னவோ அந்த நாழிகைக்கு இந்த கோவிலில் வந்து சூரியனுடைய ஒளிக்கதிர் மேலே போடும். ஏன்னா சுவாமி வந்து அந்த சூரியனுக்கு அனுகிரகம் பண்ணதாகவும் அந்த அனுகிரகத்தினால அவர் வந்து சக்தியை பெற்றதுனால ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் வழிபாடு செய்த ஸ்தலமாகும். அதனால் நாகதோஷ பரிகார ஸ்தலமாகவும் சூரியனால் ஏற்படக்கூடிய பிதிர்தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் முதன்மை ஸ்தலம். அதனால தான் இந்த கோவிலில் வந்து ரெண்டு பேர் வழிபாடு பண்ண ஸ்தலம், சூரியன் ஆதிசேஷனாக ரெண்டு வழிபாடு பண்ண ஸ்தலமாக விளங்கப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு உள்ளாக ஒரு பழமையான கோவில் இத்திருக்கோவில். குடந்தை மாநகரிலே பழமையான திருக்கோவில் இந்த அருள்மிகு நாகேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலாக விளங்கப்படுகிறது. இது பங்குனி உத்தரம்தான் பிரம்மோத்சவமாக நடைபெறும். பங்குனி மாதம் உத்த உத்தரத்தன்றைக்கு தீர்த்தவாரி சுவாமி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உச்சிஷ்ட சக்தி கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் பிரசித்தி பெற்று இருக்கிறார். அந்த உச்சிஷ்ட சக்தி யார் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் ரொம்ப அரக்கர்களால் ரொம்ப அட்டூழியம் நடந்து ரொம்ப மனித இனங்கள்லாம் அழியக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால இப்படியே போனால் மனிதனுடைய இனங்கள்லாம் அழிந்துடும், என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தேவர்கள்லாம் போய் கைலாயத்தில் போய் சிவபெருமான்கிட்ட சொல்லியிருக்காங்க, இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப அழிவு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது சுவாமி என்ன பண்ணியிருக்காரு ஒன்றுன்னா, விநாயகரை கூப்பிட்டு நீ போய் என்ன அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் நேராக இங்கே வந்து களத்தில் இறங்கி பார்க்கும்போது அரக்கரோட அழிவுனால ரொம்ப உயிரினங்கள்லாம் அழிந்து போகிறதா மாதிரி தெரியுது. அதனால் உடனே பிள்ளையார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அரக்கின்னு சொல்லிட்டு அந்த அரக்கியினால் அந்த சந்ததிகள்லாம் பிறந்து வந்துகிட்டே இருக்கிறதாகவும் அந்த அரக்கியினால தான் இந்த பிரச்சனையே உருவாகுது அப்படின்னு சொல்லி விநாயகர் உடனே பார்த்துட்டு உடனே அந்த அம்பாளை தூக்கி அரக்கிங்கிற அம்பாளை தன் மடியில் அமர வச்சு இந்த பிறப்புறுப்பால் தானே இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் அந்த அரக்கியை மடியில் உட்கார வச்சு அந்த பிறப்புறுப்பில் தன்னது தும்பிக்கையை வைத்து அந்த அழிவை நிப்பாட்டினதுனால தான் அவருக்கு உச்சிஷ்ட சக்தி கணபதி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. இதனால் என்ன அப்படின்னு சொன்னால், ஏன் அப்படின்னா பிறப்புகள் பிறந்துக்கிட்டே இருக்குது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த குழந்தை பாக்கியம்லாம் எங்களுக்கு வேணும், அது அழிவால் ஏற்படக்கூடிய அரக்கிகள்னால நிப்பாட்டியிருக்காங்க. அதனால் நல்லது செய்யணுங்கிறதுக்காக இந்த உச்சிஷ்ட சக்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு சிறப்பான அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே வந்து நிறையா வேண்டிக்கிறாங்க. அதனால் கைமேல் பலனாக இந்த உச்சிஷ்ட சக்தியின் மூலமாக நிறைய குழந்தைகள் சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பிராப்தமானது மிக அருமையான இந்த உச்சிஷ்ட சக்தியினுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். இந்த கோவிலிலே முதலிலே விமானம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா வன்னிவர விநாயகர் ராமலிங்க சுவாமிகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள். இத்திருக்கோவில் பழமையாக பெற்று ரொம்ப பாழடைந்ததுனால அவர் வந்து உண்டியலை கழுத்தில் கட்டி வசூல் பண்ணி இந்த கோவிலை திருப்பணி பண்ணதுனால இன்றும் ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய சிலையானது மேலே இருக்கும். ராமலிங்க சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்த கோயில் முதல் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு பௌர்ணமி வழிபாடு உண்டு. அந்த சித்தர் என்ற முறையில் அவருக்கு வழிபாடு உண்டு.
நேராக உள்ளே வந்தீங்கன்னா சுவாமி மூலவர் இருப்பார். நாகேஸ்வரர் நாகதோஷ பரிகாரமாக வழங்கப்படுகிறது. அவருக்கு வந்து வில்வ வனேஸ்வரர், ஆதிசேஷன் கீழே பாதாளத்துக்குள்ளே இங்கே இருக்கிறதுனால அவருக்கு பாதாளேஸ்வரர், நாகேஸ்வரர் என்று மூன்று திருநாமங்கள் இத்திருக்கள் கொண்டது. அப்படியே பிரகாரம் உள்ளே வந்தீங்கன்னா பிரளய கால ருத்ரர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன், யமனுக்கு அதிபதியாக இருக்கிற ஈஸ்வரன் என்ன செய்கிறார் அப்படின்னா இங்கே காட்சி கொடுக்குறார். அம்பாள் பேர் இந்திராட்சின்னு பேர். சில நோய்கள், சில செய்வினை கோளாறுகள், இதுக்காக பிரளயம் ஏற்படும் போது தனக்கு என்ன பிரச்சனையோ அப்போ அவங்களுக்கெல்லாம் ப பண்ணுறதுனால தான் அவருக்கு பிரளய கால ருத்ரர் என்றும். அப்படியே பின்னாடி போனீங்கன்னா விஷ்ணு துர்க்கை அப்படின்னு இங்கே உண்டு. ஒரு காலத்தில் விஷ்ணு துர்க்கை ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு இந்த கோவிலில். சங்கு சக்கரங்க வச்சுருப்பாங்க விஷ்ணு துர்க்கை. அடுத்தது வைத்தீஸ்வரர், வைத்தீஸ்வரர் தையல் நாயகி அம்பாள் சன்னதி இருக்குது. ஜுரகர விநாயகர் என்னும் ஒரு சன்னதி உள்ளது. எல்லோருக்கும் ஜுரம் அடிக்குது, டைஃபாய்டு, பன்றி காய்ச்சல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜுரகர விநாயகருக்கு ரசஞ்சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது இந்த கோவிலில் ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமாக நடந்துட்டுருக்கு. எவ்வளவுதான் அவங்க வந்து ரொம்ப நோய் வாய்ப்பட்டிருந்தாலும் இத்திருக்கோவிலில் வந்து அந்த சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி ரசஞ்சாதமும் தொகையிலும் வச்சு நைவேத்தியம் பண்ணால் அவங்களுக்கு எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் காய்ச்சலாக இருந்தாலும் வந்து நிவர்த்தி ஆகிறது. அதனால் சுவாமியினுடைய விநாயகரோட அனுகிரகம் ஃபுல்லாக இருக்குது. உள்ளே அப்படியே வந்தீங்கன்னா நடராஜர் சன்னதி, கல் மண்டபம், கல்லால் தேர் இருக்கும். சுவாமியை வந்து திருக்கைலாயத்தில் தேவர்கள்லாம் வந்து உமை ஒரு பாகனாக நர்த்தனம் ஆடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு சுவாமி சம்மதிச்சிட்டார், அம்பாள் சம்மதிக்கலை. அதனால் ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஆடும்போது சுவாமி சிரசில் தலையை தூக்கி வச்சுறார், அம்பாளால் காலை தூக்கி வைக்க முடியல. அதனால் அம்பாள் ஒத்துக்கிறாங்க. அதனால் சுவாமி நர்த்தனம் ஆடும்போது திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் தாளம் போடுறதாக இருக்கும் நடராஜர் சன்னதியில். வேணுகோபாலர் புல்லாங்குழல் வாசிக்கிறார், மகாவிஷ்ணு புல்லாங்குழல் வாசிக்கிறார். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவாலயத்தில் கும்பகோணத்தில் இந்த நாகேஸ்வரன் கோயிலில் ஒண்டி தான் வைகுண்ட ஏகாதசி பெருமாள் புறப்பாடு இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் வேணுகோபால சன்னதி இங்கே இருக்குது, தனியாக இருக்குது சன்னதி. அதனால் சுவாமி அம்பாள் பேர் பெரிய நாயகி என்று பேர். அங்கே சப்த மாதாக்கள் இருக்காங்க. சப்த மாதாக்களில் வராகி இருக்காங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமிக்கு சிறப்பான அபிஷேகங்கள் அலங்காரங்கள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருக்கோவிலில் சிற்பக்கலைகள்லாம் ரொம்ப மிக அற்புதமாக அந்த காலத்தில் வடிவமைச்சிருக்காங்க. எப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த நடராஜர் சன்னதி என்று சொல்லக்கூடியது கைலாய மலையில் போய் சுவாமியை போய் தேவர்கள் அந்த வேண்டுகோளுக்கு இணங்க சுவாமி வந்து சுவாமி அம்பாளும் நேராக கைலாயத்திலேருந்து வந்து நேரடியாக ரதத்தில் இறங்கினதாக இந்த கோவிலில் புராணங்கள் சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குதிரையில் கருங்கல் விக்கிரகத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா அழகாக சிற்பக்கலைகள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ரெண்டு சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் அதில் இருக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா நவகிரகங்களோடு அவர் வந்து இந்த சுவாமி வந்து இங்கேருந்து தேவர்களுக்காக இங்கே வந்து காட்சி கொடுக்கறதுக்காக உமை ஒரு பாகனாக இங்கே வந்து இறங்கியிருக்கார். அதனால் அந்த கல் ரதம் என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜர் சன்னதி மிக மிக சீரும் சிறப்புமாக உள்ளது. அடுத்ததாக உள்ளே வந்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்தில் சுவாமியை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை கட்டின ராஜாராணியோட சிற்பங்கள் மிக அற்புதமான தத்துருவமான வடிவமைப்புடன் அமைக்கப்பட்டுள்ளது. கீழே அந்த பீடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு கீழே பரிவாரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அழகாக ராமாயணத்தை சொல்லக்கூடிய கதைகளை அப்படியே சிற்பங்களாக நமக்கு வரைந்து நம்ம பின்னாடி வர சந்ததிக்கெல்லாம் அதை எடுத்து கூறி இது மாதிரி ராமாயணத்தினால அது என்னென்ன அப்படிங்கிற அற்புதத்தை சொல்வதற்காக அப்பே கல்வெட்டு மூலியமாக அளிக்கப்படுகிறது. இங்கே கல்வெட்டுகள் நிறையாக இருக்கிறது. இந்த கோவிலில் தொல்பொருள் இந்த கோவிலை எடுத்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத்திருக்கோவில் கும்பகோணத்துக்கு மத்தியில் அமைந்துள்ளது. மகாமக குளத்துக்கும் அருகாமையிலும் கும்பகோணத்தில் டவுனிலிருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிங்கன்னா தஞ்சாவூர் ரோட்டில் பஸ் ரோட்டில் வந்தீங்கனால நாகேஸ்வரன் கோவில் என்று மெயின் பிரதானமாக இருக்கிறது. ஆதி கும்பேஸ்வரருக்கும் கீழும் மகாமக குலத்துக்கும் நியராகவும் உள்ளது. இத்திருக்கோவில் சிறப்பாக உள்ளது. நாகதோஷ பரிகாரம் இக்கோவில் சிறப்பாக செய்கிறார்கள். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலரை மணி ராகு காலத்திலும், வெள்ளிக்கிழமை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில். ஏன் அப்படின்னு சொன்னால் சுவாமி ராகு காலத்தில் தான் அந்த ராகுவை பரிகாரம் பண்ணதாகவும் பரிகாரம் செய்து அவருடைய சாந்தத்தை குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கும் அந்த ஒன்றரை மணி நேரம் தான் அந்த ராகு காலம் என்று இறைவனால் கொடுக்கப்பட்டது தான். அதனால தான் ராகு காலத்தில் அந்த நாகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிறது இத்திருக்கோவிலுடைய இது. இத்திருக்கோவில் நடை வந்து காலையில் உஷக்காலம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது காலை ஆறு மணிக்கு திறந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு நடை சாத்தப்படும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு கோவில் நடை திறந்து இரவு ஒம்பது மணிக்கு அர்த்தஜாம நிகழ்ச்சியுடன் நடை போட் நடை சாத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த நாகதோஷம் சர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய முதன்மை ஸ்தலம் என்று சொல்லக்கூடியது முதல் ஸ்தலம். ரெண்டு திருநாகேஸ்வரம், மூணு திருப்பாம்புரம், நாலு நாகப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய நாலு கோவிலில் முதல் ஸ்தலமாக குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லுகிறாங்க. அதுக்கு தான் சொன்மலைந்த மறைநான் ஆரங்கமாகி சொற்பொருளும் கடந்த சுடர் ஜோதி போலும் கண்மலைந்த கைலை மலை வாணர் போலும் கடல் நெஞ்ச முண்டிரண்ட கண்டர் போலும் மண் மலிந்த மணிவரை தென்தோழர் போலும் மலையரையன் மடப்பாவை மணாளர் போலும் பொன்மலிந்த மூவிலை வேர் குழகர் போலும் குடந்தை கீழ்கோட்டத்து கூத்தனார் என்று திருநாவுக்கரசரால் இப்பெடல் பாடல் பெற்ற இத்தலமாக விளங்குகிறது. அதனால் ஆதிசேஷனால் ஏற்படக்கூடிய சர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கும் சூரியனால் ஏற்படக்கூடிய பிதிரு தோஷத்துக்கும் இத்திருக்கோயில் முதன்மை ஸ்தலமாக விளங்கப்படுகிறது. அதனால் திருமண தடை, புத்திர பாக்கியம், சூரியனால் ஏற்படக்கூடிய பிதிரு தோஷங்கள் இதுக்கெல்லாம் முதன்மை ஸ்தலமாக வழங்கப்படுகிறது. அதனால் மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் இத்திருக்கோவிலில் சுவாமியை தரிசனம் செய்து சகசிர என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விடுபட்டு வாழ்க்கையில நீழோடி வாழ வேண்டும் என்று அருள்மிகு பெரிய நாயகி உடனமர் நாகேஸ்வரர் சுவாமியுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன்.